வணக்கம், welcome to சுவை சிக்ஸ். இன்றைக்கி அரிசி பருப்பு சாதம் அட்டகாசமான சுவையில் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. துவரம்பருப்பு முக்கால் டம்ளர், தட்டைப்பருப்பு கால், தட்டைப்பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்ந்து கால் டம்ளர், அதாவது நிறையா தலை தடவை பருப்பு. அரிசி ஒன்றே முக்கால் டம்ளருங்க எடுத்துக்கிட்டோம். அரிசியும் பருப்பும் சேர்த்தே ஊற வச்சிடலாம். ஒரு முக்கால் மணி நேரம் ஊறணும். ஊறட்டும். அதுக்கப்புறம் தாளிக்கிறோம். பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டோம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, சீரகம் ரெண்டு சேர்த்துக்கலாம். சீரக மிளகு நுணுக்கிங்கோட வச்சுருக்கிறேன். உங்களுக்கு இப்போ அதுதான் சேர்த்துறேன். நல்லா இருக்குங்க. இதுதான் ஃப்ளேவர் கொடுக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிம்பிளான ரெசிபி, அட்டகாசமான ரெசிபி. அதாவது இந்த சாதத்துக்கு நிகர் இந்த சாதம் மட்டுமே அப்படி தான் சொல்ல முடியுங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு சேர்த்துக்கிட்டோம், கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கோம். சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டும் சேர்த்தலாம். அதாவது சின்ன வெங்காயத்தில் பெரிய வெங்காயம் அதுதான் நான் சேர்த்துருக்கேங்க. ஏன்னா வெங்காயமெல்லாம் பெருசு பெருசாக தான் இருக்குது இப்போது பார்த்திங்கன்னா. அதை சேர்த்திருக்கிறேன். பெரிய வெங்காயம் கூட சேர்த்தலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்து வரமிளகா சேர்த்திருக்கிறேங்க. ஒரு ரெண்டு மிளகா. சின்ன மிளகாயாக இருந்தால் மூணு மிளகாவோடு சேர்த்திக்கலாம். ஏன்னா நம்ம வந்து ஒன்றே முக்கால் டம்ளர் அரிசி எடுத்துருக்குறோம். பருப்பு ஒரு டம்ளர் எடுத்துருக்குறோம். தலை தடவை நான் சொல்லியிருப்பேன், அது வந்து எங்கள் கொங்கு பாசைங்க. அதாவது டம்ளர் முழுசாக அதுதான் அப்படி சொன்னேங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போ தக்காளி மூணு சேர்த்திட்டோம். உப்பு சேர்த்திக்கலாங்க. இதே பருப்பு அரிசி பருப்பு சாதம் தக்காளி இல்லாமல் செஞ்சுருப்பேன், தட்டைப்பருப்பு சேர்த்து. இதே ஒரு நாலஞ்சு டைப்பில் செய்வேங்க நான். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பிடிச்ச ரெசிபியும் கூட எங்களுக்கு. பச்சை மிளகா ஒன்று சேர்த்திருக்கிறேன். குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாங்க. மல்லித்தூள் சீரகத்தூள் கூட கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது அரிசி பருப்பு ரெண்டும் சேர்ந்ததை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து இடிச்சும் கூட போடலாம், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ போட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நம்ம அரிசிக்கு எப்படி சாப்பாட்டு அரிசி தான் போட்டிருக்கேன். சாப்பாட்டு அரிசிக்கு எப்படி வைப்போமோ அதே மாதிரி வச்சுக்கலாம். நாங்கள் வந்து ஒரு டம்ளருக்கு மூன்றரை டம்ளர் வைப்போங்க. அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். பாருங்க, இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் எப்போவுமே அரிசியும் பருப்பு சாதம் இப்படி தான் இருக்குங்க. தக்காளி சேர்த்து ஒரு டைம் இருக்கும், தக்காளி சேர்த்தாம ஒரு டைம் இருக்கும். அதே மாதிரி சீரகம், கருவேப்பில் எல்லாமே நுணுக்கி ஒரு டைம் போடுவேன். இப்போ வந்து தனித்தனியாக போட்டிருக்கேன். பூண்டு கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துருக்கேன் இந்த தடவை, நல்லாயிருக்கும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க, அதனால சொல்கிறேன். இப்போ உப்பு சேர்த்திக்கிட்டோம். இந்த மாதிரி வச்சு பாருங்கள். ஒரு டைம் செஞ்சு பார்த்தா தான் உங்களுக்கு நான் சொல்கிறதோட உண்மை நிலைமை புரியும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. டேஸ்ட்னால் டேஸ்ட், அட்டகாசமான டேஸ்ட்டு. மெயினாக எங்கள் வீட்டுக்காருக்கும் எங்கள் பையனுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சாதம் செஞ்சேன், ரொம்ப நல்லா இருந்தது. அடிக்கடி இருக்குங்க. எப்படி இருந்தாலும் பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு ரெண்டு டைம் வந்துருங்க. ரொம்ப பிடிச்ச recipe, Kongu style recipe, Kongu நாட்டு ரெசிபி, ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ வந்து மூடி வச்சுட்டா விசில் போட்டு விட்டோம். விசில் வந்து நம்ம சாதத்துக்கு எவ்வளோ விடுவோமோ அந்த அளவுக்கு விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு நாலஞ்சு விசில் விடுவேங்க. அப்போ தான் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்க்கறக்கே. அட்டகாசமாக இருந்ததுங்க டேஸ்ட்டில், சூப்பராக இருந்தது. உங்களுக்கு என்னோட இந்த சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் பாருங்கள், அது சூப்பராக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங்.